தமிழ் சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெளியான சூரிய வம்சம் திரைப்படத்தில் சொப்பனா என்ற கதாபாத்திரத்தில் நடித்து நாயகியாக அறிமுகமானவர் லாவண்யா தேவி. இவர் படையப்பா, சங்கமம், ஜோடி, சேது, தென்னாலி, சமுத்திரம், வில்லன், அலை, திருமலை, கஜேந்திரன், தங்கமகன் உட்பட பல பெரிய படங்களில் நடித்து இருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கடைசியாக நடித்தவர் பத்து வருடங்களுக்கு பிறகு இப்போது பாகாசூரன் திரைப்படத்தில் நடித்து இருக்கிறார். தற்போது சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் அருவி சீரியலிலும் நடித்து வருகிறார். சின்னத்திரை, வெள்ளித்திரை என நடித்து வந்த லாவண்யா தனது நாற்பத்தி மூன்றாவது வயதில் திருமணம் செய்துள்ளார். இது குறித்து அவர் ஒரு பேட்டியில், நாற்பத்தி மூன்று வயது வரை திருமணம் செய்யாததற்கு காரணம் என்னுடைய குடும்ப சூழ்நிலைதான். எனக்கு பெரிய அளவில் வருமானம் இல்லாததால் அடுத்தடுத்த வேலைகளில் கவனம் செலுத்தி கொண்டிருந்தேன். என்னுடைய குடும்பத்தினர் எனக்கு சப்போர்ட்டாகத்தான் இருந்தார்கள். அந்த நேரத்தில்தான் நான் என்னுடைய கணவரை ஒரு திருமண ஃபங்க்ஷனில் சந்தித்தேன். அப்படியே நட்பாக தொடங்கி காதலாக மாறி இப்போது கல்யாணத்தில் முடிந்தது என பேசியுள்ளார்.